கலக்கல் சினிமாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷம் எல்லாருக்குமே சூப்பர் டூப்பராக போச்சு. முக்கியமாக தமிழ் சினிமாவுக்கும் தான். ஏன் அப்படின்னா ஒரு பெரிய நடிகர்கள் படம் அப்படின்னாலே பெரிய அளவு ஃப்ளாப் ஆகாமல் நல்லபடியாக ஓடி பெரிய அளவு கலெக்ஷனையும் கொடுத்துச்சு அப்படின்னால. ஸோ அதனால என்ன ஆச்சு அப்படின்னா ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு ஆல்மோஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முடிகிற வரைக்குமே நல்ல நல்ல படங்கள் வந்து தமிழ் சினிமாவை காப்பாத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் இருந்தாலும் கூட என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு விஷயம் வந்து எப்பயுமே வந்து நம்ம பேசிட்டே இருப்போம், அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு அப்படின்னு ஒரு விஷயம் அது ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சூப்பர் ஸ்டார் யாரு அப்படின்னு ஒரு பக்கமும் ஓடிக்கிட்டு இருந்தது. அதனால நம்மளும் என்ன பண்ணோம் அப்படின்னா அது ஒரு போல கிரியேட் பண்ணி இருக்கிற சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையுமே வந்து போட்டிருந்தோம். அதுல வந்து எக்கச்சக்கமா நிறைய பாசிட்டிவான ஃபீட்பேக்ஸ்லாம் வந்து அதுல யாரு அப்படின்றத அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்கள் வந்து தேர்ந்தெடுத்து அவங்க ஓட்டும் பண்ணியிருந்தாங்க. அந்த வரிசையில் இப்போ யூடியூப்ல இருந்து ஆரம்பிச்சலாம். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சூப்பர் ஸ்டார் யார், உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு பதினேழாயிரம் ஓட்டு வந்து பதிவாயிருந்தது. அதுல வந்து பதினாறு பர்சன்ட் தலைவர் rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டு வந்தது. அதுக்கப்புறம் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் thalapathy Vijay அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒரு பர்சன்ட் thala ajith அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டு பதிவாயிருந்தது. இது வந்து யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்ஸ் மட்டும் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹலோ ஆப்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட்ஸ் வந்தது. அதுல பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு பர்சன்ட் தலைவர் rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி, அப்புறம் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா thalapathy Vijay அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒரு பர்சன்ட் thala ajith அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டு பதிவாயிருந்தது. இங்க தொடர்ந்து வந்து Twitter லையும் போட்டிருந்தோம். Twitter ல என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ்னா ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்திருந்தோம். என்ன அப்படின்னா வந்து இந்த மூணு பேருமே இல்லை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஆட் பண்ணி போட்டிருந்தோம். அதுல பாத்தீங்கன்னா rajinikanth முதல்ல சொல்லி rajinikanth முப்பத்தி மூணு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா thalapathy Vijay அவர்களுக்கும், இருபத்தி ஒரு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா thala ajith அவர்களுக்கும் வந்தது. அதுக்கப்புறம் நாலு பர்சன்ட் என்னன்னா மூவருமே இல்லை அப்படின்னு ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து வந்தது. இதன் மூலமா நாங்கள் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான். இந்த மூணு டேட்டாஸ்லயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா வந்து காமனா இருக்கு. என்னன்னா thalapathy Vijay அவர்களுக்கு ஓட்டு எண்ணிக்கை ரொம்பவே அதிகமா இருக்கு கம்பேரிட்டிவ்லி மற்ற ரெண்டு பேரை தவிர. இந்த கேள்வி என்ன அப்படின்ற திரும்ப சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்றத அந்த டைட்டில் வந்து நம்ம விஜய் அவர்களுக்கு டைரக்டாவே கொடுத்துடலாம். ஏன் அப்படின்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படின்ற ஒரு அடிப்படையில நம்ம கொடுத்துடலாம். எஸ், இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சூப்பர் டூப்பர் எல்லாருக்குமே அமைஞ்சது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா thalapathy Vijay அவர்கள் வந்து இந்த டைட்டில் வந்து நம்ம கொடுத்துடலாம். தொடர்ந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுல எக்கச்சக்கமா நிறைய படங்கள் வந்து வர காத்துட்டு இருக்கு. இதுல யார் இந்த ரெண்டாயிரத்தி இருபதோட சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து அணைய போறார் அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபதோட முடிவு வரைக்கும் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். Thank you so much.
Kalakkal cinema நிலையத்தாருக்கு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, பெரும் மகிழ்ச்சி பண்ணுங்க, இதை எல்லாருக்கும் பதிவு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் நல்ல விஷயம். எதாவது கலக்கல் சினிமாவை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான். உண்மையிலேயே சிறந்த சேனலுங்க. உங்களுடைய வேலை சிறந்த வேலை. இதை நல்லா பண்ணுங்க, மென்மேலும் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.